வந்து முத்தியாபுரம் முத்தியாபுரம் பல்கு ஸ்டாப்பில் வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குங்க. அதில் வந்து வண்டி எதுவுமே விடலை, எல்லா மக்களுமே வழி மறு மறிச்சு வச்சுட்டாங்க. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். சரியான போராட்டங்க. எல்லாருமே கீழே தரையில் வந்து உக்காந்துட்டாங்க. யாருமே எந்த ஒரு வண்டியும் விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே தரையில் உட்காந்து இருக்காங்க.
ஃபுல்லா வந்து வெள்ளம் வந்து கிடக்கு, யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இருங்க இருங்க இருங்க.
ஒண்ணுமே பண்ணல. சரியா, ஏரியாவுல ஃபுல்லா தண்ணினா. சரியா, இத்தனை பேர் இருக்காங்க. ஆ இத்தனை இத்தனை பேர் இருக்காங்க, இது செய்யறாங்கண்ணா.
சொல்லு சொல்லு சொல்லு.
இன்ன வரைக்கும் ஒரு ஆஃபீஸ்ல இருந்து எதுவுமே ஒன்றும் வந்து பண்ணலண்ணே.
ஆ
கவர்மெண்ட்ல இருந்து எதுவுமே வந்து பண்ணல. போலீஸ்காரங்க கூட வந்து எட்டி கூட பார்க்கலண்ணே.
ஆ
என்னண்ணே சும்மா சாப்பாடு கொடுத்தாங்க, பிரெட்டு கொடுத்தாங்க. எதுக்கு என்னங்கன்னா தண்ணி யாருன்னு எடுப்பா.
சரிதான்.
ஆ எங்க வீடு வாசல் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் போய் எவ்வளோ வேணாலும் தின்னுக்குருவோம்.
ஓகே
சோத்துக்கும் சரி எதுக்கும் சரி. பிரெட்டு போய் கொடுக்குற இதுக்கு வந்து நாங்கள் இது கிடையாது.
எம்எல்ஏ வரணும், கவுன்சிலர் வரணும்.
யார் ப்ரோ வரணும்?
வாங்கி பேச வாங்கி பேசுனேன் வாங்கி பேசுனேன்.
சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
ஆ எல்லாம் அங்கே பாருங்க, என் வீடு எல்லாமே எல்லாமே வெள்ளத்தில் போயிட்டு எங்கள் மக்கள் எல்லாமே ரோட்டு மேலே தான் இருக்காங்க. இது வந்து பல்க்கு முக்க வந்து நாங்கள் மறைச்சிருக்கோம். அந்த இடத்துக்கு வந்து யாருமே வர மாட்டேங்காங்க. எம்எல்ஏ வரல, கவுன்சிலர் வரல, யாருமே வரல. நாங்கள் வந்து அதுக்காக ரோட்டை மறைச்சிருக்கோம். எல்லா மக்களையும் வந்து அவங்க வந்து பார்த்து அதுக்கு பதில் சொல்லணும்ண்ணே.
வா ப்ரோ.
நாங்க தண்ணியில ஆறு நாளா இருக்கோம். ஒண்ணுமே வந்து மேல இடத்துல இருந்து யாருமே வந்து என்ன பண்ணல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எங்களுக்கு ஓட்டு கேட்டு மட்டும் வராங்கல்ல, ஓட்டு கேட்டு வராங்கல்ல, எங்களுக்கு ஒண்ணும் நடவடிக்கை எடுக்கல.
ஒண்ணும் கிடையாது.
வந்து என்ன ஏன்னு கேட்கணும்.
எங்களுக்கு கேட்டு கொடுக்க இது நாள் வரைக்கும் வரவே செய்யல.
நாங்க இந்த போராட்டத்தை விட மாட்டோம்.
நாலு நாள் ஆயிட்டு ஒண்ணுமே வரல.
நாங்க இந்த போராட்டத்தை விட மாட்டோம்.
ஆமா, எங்களை செத்து போய் கிடந்தாலும் எந்திரிக்க வழியில ஒருத்தர் வரல.
குழந்தைங்க வச்சுட்டெல்லாம் பிள்ளைங்க இருக்காங்க. எந்த ஒரு அதிகாரி சுனாமி நகரை தாண்டி போறாங்களே ஒழிய சூசை நகர் எட்டியே பார்க்க மாட்டேங்காங்க.
அஞ்சு நாளா
எல்லாரும் இருந்து எதுக்கு இருக்காங்க? அந்த ஊர்ல ஊரை வந்து பார்க்கணும். நாங்க அதுக்கு தண்ணிக்கு எந்திரிக்க மாட்டோம். எங்களுக்கு நீதி வேணும். எங்களுக்கு தண்ணி எல்லாம் போகணும், நீதி வேணும். நாங்க எந்திரிக்க மாட்டோம். இங்கே தான் இருப்போம். இங்கே தான் இருப்போம். ஒண்ணு கிடையாது, எதுவுமே கிடையாது.
செம் செம்மையான ஒரு போராட்டங்க. ரோட்ல ரோட்லேயே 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 படுத்துட்டாங்க.
நான் தூக்குறேன், போடு, எடுங்க, நல்லா எடுங்க. தண்ணியை கூட கொண்டு வாங்க, வந்துருக்கோம். ஆமா, எப்படி கிடக்குன்னு சொல்லுங்க. நல்லா எப்படியா எடுத்து அனுப்பி விடுங்க.
இங்கே வந்து செம்மையான ஒரு போராட்டங்க. இதுதாங்க மெயினான ரோடு. இந்த ரோடை கடந்து தாங்க எங்கிட்டனாலும் போக முடியும். இப்போ எங்கிட்டுமே போக முடியல. சரியான ஒரு போராட்டம் நடந்துருக்கு.
கொஞ்சம் எதுக்கு சொல்லுங்க, எல்லாம் எதுக்கு சொல்லுங்க, வாங்க.
ஒரு ஆள் வரல, யாருமே பாக்கல.
வா வா, நான் கூட்டு போறேன், வாங்க. ஐயா இங்க வாங்க.
ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி போகணும்.
நான் வந்து உங்களுக்கு முன்ன நின்று எல்லாத்தையும் செஞ்சு தரேன், நான் அவங்க கூட நிற்கிறேன்றேன். நான் எந்த முத்தியாபுரம் இன்ஸ்பெக்டர், என்னை விட்டு உனக்கு வந்து யார் நல்லது செய்வா? உங்களுக்கு நல்ல கட்டு நான் தானே பார்க்கணும். உங்களுக்கு ஒரு லாரி வருதுன்றேன், ஜேசி மிஷின் அரேஞ்ச் பண்ணியாச்சு, மரிய மகால் சொல்லியிருக்கேன்.
ரெண்டு மணி நேரம் இங்கேயே உட்காரு. குடிக்க தண்ணி இல்லை சார். எப்பா ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கோம்ப்பா. இங்க இருந்து அரசு ஏதாவது ஒரு வண்டி ஊருக்குள்ள போகணும்
மோட்டர் வந்து கண்டிப்பா தேவை. சார். எங்களுக்கு வந்து கடை தண்ணியா தண்ணி முடிஞ்சு போச்சு.
ஏதாவது வண்டி ஊருக்குள்ள போகணும்.
மோட்டர் எங்களுக்கு கண்டிப்பா தேவை.
பிரச்சனை இல்லை.
அதுக்கு பிறகு மோட்டர் மட்டும் இப்போ ஒரு ஒரு நாள்
எந்திரிச்சு ஓரமா நில்லுங்க, நாங்க ஒண்ணு பண்ணி தரோம்.
இல்ல சார், வண்டி உள்ள போட்டு சார், வண்டி உள்ள போட்டு
எவ்வளவு நேரம் உட்காந்தீங்கன்னா அப்புறம் எதுவுமே எங்களால பண்ண முடியாது. நீங்கள் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
அதனால ஒண்ணும் பண்ணல, என்ன பண்ணல, ஒண்ணும் பண்ண
நாள் பட்டினி நாங்க இங்க இருந்து பட்டினி இருந்தோம் சார், அவ்வளவுதான் சார். போட்டோம்.
கொஞ்சம் பாருங்க, அந்த சாப்பாடு வண்டி மட்டும் அனுப்பிடுறேன். இல்ல இல்ல, சொல்றது சாப்பாடு வண்டி மட்டும் அனுப்புறேன்.
உங்க உங்களுடைய
கவுன்சிலர் மட்டும் வர சொல்லுங்க சார். வேற ஒண்ணும் வேண்டாம். மூணு நாள் ஆயிட்டும் சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கூட
நாங்க அங்க பட்டினியா இருக்கோம், இங்க பட்டினியா இருக்கோம் சார்.
நேற்று சொன்ன பிறகு இந்த வருதுன்னு சொன்னாங்க, தண்ணி வந்து இன்னும் வந்துட்டு தான் இருக்கு.
குடிக்க தண்ணி
குடிக்க தண்ணி கூட முதல்ல கவுன்சிலர் மட்டும் வர சொல்லுங்க சார். கவுன்சிலர் வர சொல்லுங்க. நாங்க பத்து கவுன்சிலர் மட்டும் வர சொல்லுங்க.
சாப்பாடு கூட நாங்களே ஆகிக்கிறோம்.
அவன் எங்க இருந்தாலும் வரட்டும். கமிஷனர் ஓட்டு கேட்க மாட்டான். ரெண்டாயிரம் மூவாயிரத்தை விட்டு வாங்கினா அன்னைக்கு மட்டும் அறிவு இருந்துச்சு, இன்னைக்கு எங்க வந்து அறிவு போச்சு அவனுக்கு.
சார் ஓட்டு கேட்க மாட்டோம். இந்த சூசைநாத ஆளுங்க இருக்காங்க வாராங்களா சார்? இப்ப இந்த அஞ்சு அஞ்சு நாளா நான் கடை அவதிப்படுறதுக்கு யாராலும் வந்து எட்டி பார்க்கறாங்களா சார்? உங்க மனசாட்சியை சொல்லுங்க. ஓட்டு கேட்க நல்லது கட்டுமா வாராங்க? என்ன சூசைநாதன்? அப்பா இந்த இப்படி அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, ஒரு சோறு இல்லாம தண்ணி இல்லாம கடை இல்லாம சின்ன பிள்ளைகளை வச்சு அப்ப யாரும் வந்து
ஏரியாவுக்கு வந்தா தான் போவோம், இல்லைன்னா போகவே மாட்டோம். உயிரோ போனாலும் பரவாயில்ல, கலெக்டர் வரணும். கலெக்டர் சூசனர் ஏரியாவுக்கு வரணும், அப்பதான் போவோம். இல்லைன்னா உயிரை மாப்போங்க, உயிரை மாப்போம், நாங்க உயிரை மாத்திருவோம், இங்கே உயிரை மாத்திருவோம். கலெக்டர் மாவட்டத்துக்கு வரணும், சூசனர் ஏரியாவுக்கு வரணும். சூசனர் ஏரியாவுக்கு கலெக்டர் வரணும்.
பூரா வெள்ளத்துல கிடக்கு இல்லைன்னு சொன்னாங்க. வேற எல்லா இடமும் போய் வராங்களே. இந்த சூசைநாதன் யாராலும் வந்து எட்டி பார்த்துருக்காங்களா?
தண்ணிக்கலாம் சூசனர் மக்களை வந்து கலெக்டர் பார்க்கலாம், மாவட்டம் வந்து பார்க்கலாம். யாருமே பார்க்கல. சூசனருக்கு கலெக்டர் வரணும்.
நாலு நாள் ஆச்சு. நெட்வொர்க்கை பிளான் பண்ணிட்டாங்க, நெட்டை பிளான் பண்ணிட்டாங்க. எங்க என்ன நடக்குன்னு தெரியல. முக்கியமா தூத்துக்குடியே கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு தண்ணியை ஃபுல்லா திறந்து விட்டு நெட்வொர்க்கை கட் பண்ணிட்டீங்க. எல்லாரும் சாவும் கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்க? அரசு வந்து மக்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றீங்க. மந்திரிக்கு தான் இருக்கு. மந்திரி போறதுக்கு பாதையை போட்டு
கொஞ்ச நேரம் டைம் கொஞ்ச நேரம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைம் கொடுப்பியா?
சொல்ல முடியாது சார், யாராலையுமே. அவர் வந்துடலாம். அதுக்கு
அதுக்குள்ள ஏதாவது
த்ரீ ஹவர்ஸ் அப்ப எங்க உட்காந்துருக்கவங்க எப்படி போக முடியும்?
நானா தம்பி பாக்கெட்ல வச்சிருக்கேன் அவரை. இப்படி கேட்டா நான் எப்படி சொல்லுவேன்? அவர் நான் பார்த்தே கிடையாது. அவரு உனக்கு கவுன்சிலர் தேவையில்லை, உனக்கு பொருள் தேவை, அதை போல புரிஞ்சுக்க. உனக்கு
எம்எல்ஏக்கு தெரியாம, மினிஸ்டருக்கு தெரியாம ஒரு கவுன்சிலர் எங்க இருப்பாரு?
நான் உங்களுக்கு தேவை பொருள் தானே உங்களுக்கு தேவை, கவுன்சிலர் நான் உங்களுக்கான தேவையை நான் கொண்டு வந்துருவேன்.
கவுன்சிலர் மட்டும்
தண்ணி வந்து நாலு நாள் ஆயிடுச்சு வெள்ளம் வந்து. எங்க ஏரியா வழியா தான் கவர்மெண்ட் வண்டி போகுது வருது. அங்க உயிர் சேதம் நடந்திருக்கு, நாங்க இல்லைன்னு சொல்லல. அந்த சைடு போறவங்க ஒரு செகண்ட் நின்று என்னம்மா ஏதுமா இங்க தண்ணி இருக்கா என்ன இருக்கு உங்களுக்கு எல்லாம் வருதா போகுதான்னு ஏன் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க? எங்க ஏரியா உள்ள கவுன்சிலர் எங்க? நாலு நாள் ஆச்சு, ஏன் எங்க ஏரியா கவுன்சிலர் எங்க ஏரியாவுக்கு வரல? எம்எல்ஏ எங்க? எல்லாரும் ஏன் வரல? அந்த பக்கம் போறீங்க வாரீங்க, இந்த பக்கம் போறீங்க வாரீங்க. ஏன் சூசை நகர் ஒரு ஏரியா இருக்குன்னு யாருக்கும் தெரியாதா? கவர்மெண்ட் மேப்ல இல்லையா? நாங்க சூசை நகர் மக்களே கிடையாது. ஓட்டுக்கு வரீங்களே எல்லாரும் சூசை நகரை தேடி ஓட்டுக்கு வரீங்க. ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு சொல்லி தா வாரவங்க ஆயிரம் மக்கள் அங்க இருக்காங்கன்னு ஏன் யோசிக்க மாட்டேங்க? அன்னைக்கு எங்களுக்கு தண்ணி தாரம், சோறு தாரம், பொருள் வர இதான் முக்கியம் மக்களுக்கு. எல்லாம் ரோட்டு காட்டுல உட்காந்து படுத்து கிடக்காங்க பச்சை மண்ணுகளை வச்சுக்கிட்டு. நாங்க முன்னெச்சரிக்கையா இருந்ததுனால உயிர் சேதம் எங்களுக்கு இல்ல. இல்ல நாங்களும் அசால்ட்டா இருந்தோம்னா எங்களுக்கு உயிர் சேதம். அப்ப உயிர் சேதம் நடந்தா தான் அந்த இடத்துக்கு வருவோம், அந்த ஸ்பாட்டுக்கு வருவோம்னு அதிகாரிகள் சொல்றாங்களா? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நியாயம் எங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் உட்காருவோம். தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, கரண்ட் நாலு நாள் ஆயிட்டு கரண்ட் இல்ல, கொசு கடியில உட்காந்துருக்கோம். எங்களுக்கு இதுக்கெல்லாம் கவுன்சிலர் வரணும். எங்க ஏரியா கவுன்சிலர் எங்க ஏரியாவுக்கு வரணும், வந்து தீரணும்.
எம்எல்ஏ கலெக்டர் கவுன்சிலர் எல்லாம் வந்தாகணுங்க. நாங்க பச்சை மணலை போட்டு ரோட்டு
கத்தா கத்துது பச்சை மதலைய. அதுக்கெல்லாம் நாங்க எங்க போய் சொல்ல? அஞ்சு நாள் ஆச்சு சார். இந்த சேலை இல்லாம தண்ணியில போயிருச்சு அவ்வளவும்.
வெள்ளிக்கிழமை போட்ட ட்ரெஸ், வெள்ளிக்கிழமை போட்ட ட்ரெஸ் வேலைக்கு போயிட்டு வந்து கலட்டி போட்டுட்டு போட்ட நைட்டிங்க பக்கத்துல நிக்க முடியுமா? சும்மா ஏன் நிக்க முடியாது? இப்படி எல்லாம் நடக்குது. கலெக்டர் வரணும், கலெக்டர் வந்து ஆகணும். கவுன்சிலர் வரணும், எங்க ஏரியா கவுன்சிலர் வரணும்.
ஓட்டு கேட்டு வர்ற ஆளு என்ன வரல. நாலு நாள் ஆச்சு, எங்க கவுன்சிலருங்க?
யாரும் வர மாட்டேங்க. இந்த ஊரையும் பார்க்க வரணும்ல. சூசனாதான் அப்ப தள்ளுபடியா?
ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா, ஸ்ட்ரைட் ரோடா, ஸ்ட்ரைட் ரோடு தான்.
போட்டு போட்டு, நேரா போ, நேரா போ, போட்டு போட்டு.
ஏ ஆடா, பின்னாடியா பின்னாடியா.
அவசரம் அவசரம் அவசரம். போட்டு பாஞ்சு போ, பாஞ்சு போ, நிக்காத. மெதுவா மெதுவா வா, மெதுவா போங்க.
எங்களை நல்லா போட்டோ பிடிச்சா நான் அனுப்பணும்.
அனுப்பிட்டேன் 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 அனுப்பிட்டேன்.
நாங்கள் வேதனை படுறோம்.
ஆ ஓகேம்மா.
சாப்பாடு கூட இல்லாமல், கஞ்சி இல்லை, தண்ணி இல்லாமல். நான் அஞ்சு மாதம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு மாசமாக இருக்கேன்.
அப்படியா?
எனக்கு குழந்தை இத்தனை வருஷத்துக்கு பிறகு நான் பட்டினியாக கடந்து அலைகிறோம். அப்போ நாங்கள் என்ன செய்ய?
சரிக்கா சரிக்கா, என்ன போட்டு.